மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சாயங்காலமானபோது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நமது வாழ்க்கையின் அமைதியான நேரத்தில் சவால்களை சந்திக்கும் போது மிகவும் கவலைப்படுவோம். அந்த கவலையின் நேரத்தில் நாம் கர்த்தருடைய வசனத்தை நினைவு கூற வேண்டும். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தை தந்தருளுவார். இங்கு இயேசு கிறிஸ்து தான் உபதேசித்த பின்பு சீஷர்களிடம் அங்கிருந்த ஜனங்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது சீஷர்கள் அவர்கள் இருந்த வனாந்தரமான இடத்தை குறித்தும் நேரத்தை குறித்தும் ஜனங்களின் எண்ணிக்கையை குறித்தும் கவலைப்பட்டார்கள். இன்று நாமும் கூட மேலோட்டமாக அந்த காரியத்தை பார்த்தால் கவலைப்படுவோம். அதுவே அந்த காரியத்தை செய்ய சொல்பவர் இன்னார் என்று அறிந்திருந்தால் நமக்கு அந்த கவலை வராது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் இருக்கும் இடத்தையோ நேரத்தையோ தேவைகளை குறித்தோ கவலைப்படக்கூடாது. ஆனால் சீஷர்கள் அங்கிருந்த சூழ்நிலைகளை குறித்து கவலைப்பட்டார்கள். எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்காமல் நம்முடைய விண்ணப்பத்தை நன்றியுள்ள உணர்வோடு தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய நேரத்தில் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். எவ்வளவு பெரிய தேவையாய் இருந்தாலும் அதை சந்திப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.